வணக்கம் நேயர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிறனில் விளையாமை அதிகாரத்துலதான் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு குறள்களை வந்து பார்க்க வேண்டியது. நூத்தி நாற்பத்தி ஒன்பது, நூத்தி ஐம்பது. நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். எப்படி சொல்றாங்க பாருங்க. எல்லாமே வந்து அந்த பிறனில் விளையாமையினுடைய பெருமையைத்தான் வந்து அவர் வந்து இவ்வளவு வியந்து வியந்து அவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னாச்சுன்னா, இதெல்லாம் வந்து நாம வந்து பின்பற்றக்கூடிய ஒரு ஒழுக்கம். என்ன சொல்றாருன்னா, நலக்குரியார், அதாவது நலக்குரியார்னு அப்படி சொல்லும் பொழுது எல்லா நலன்களுக்கும் எல்லா நலன்களுக்கும் உரியார் யாருன்னா அவங்க வந்து எவ்வளவோ ஒழுக்கங்களை பற்றி அவர் சொல்லிக்கிட்டு வரும்பொழுது கூட இந்த ஒரு எல்லா நன்மைகளும் ஒரு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உரியவன் யார் அப்படின்னு சொல்லி அதை பார்க்க, இப்போ வந்து அதை வந்து நல்லவர்கள் அப்படிங்கிற அந்த இதுலயும் நாம வந்து, ஏன்னா நல்லவர்கள்ங்கிறது யார் அப்படிங்கிறதா அதுவும் இதுதான். எல்லா நன்மைக்கும் உரியவர்கள் யாருன்னு சொன்னாலும் அதுவும் இதுதான். ஆக இந்த நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின், நாமநீர் வைப்பின் அப்படின்னு சொல்லி நாம நீர்ங்கிறது கடல். அந்த நாம நீர் வைப்பின் அப்படிங்கிறது வந்து கடல்ல இந்த நிலம் சார்ந்த பகுதி. நாம வந்து பூமியில இருக்கிறோம். இவ்வளவு பெரிய கடல், அதுல நமக்கு நிலம். இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள். இந்த உலகத்துல, இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்துல பிறர்க்கு உரியாள் தோள் தோயாதார். அந்த பிறனுடைய மனைவியினுடைய தோளை தோயாதார். இதுதான் வந்து அவரு சொல்ற. என்ன இதுனாலும் பிற மனைவியினுடைய அந்த தோள் தோயாதர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாச்சுன்னா வந்து அந்த பெண்ணோடு வந்து அவன் வந்து தன்னை அவன் அந்த பெண்ணை தன்னுடைய மனைவியாக ஆக்குவது, அந்த பெண்ணினுடைய பெண்மையை வந்து அவன் விரும்பி அவளோடு இணைவது. இது வந்து தன்னுடைய கணவனுக்கு மட்டும் உரிய அந்த பெண்ணுடைய அந்த பெண்மையை இவன் நயந்து அதற்கு என்னவோ வழிகளெல்லாம் செய்து திருப்பி வந்து அந்த பெண்மையை வந்து அதை அவன் அனுபவிக்கிறான். அதான் வந்து அந்த தோள் தோயாதார்னு சொல்லி இந்த இலக்கியத்துல ஒரு நாகரிகமான வார்த்தை. அதே சமயத்துல வந்து அவங்க அவங்களுடைய நடவடிக்கை என்ன, இப்படித்தான் அந்த இதுல வந்து ஒரு பெண்ணை வந்து அதை வந்து நாம பிறனுடைய மனைவியை விரும்பி அந்த தோளை விரும்பி அந்த தோளோடு அந்த தோளை அதை நாம் அனுபவிப்பது என்பது அது செய்யாதவன் தான். நாம நீர் வைப்பின் பிறர்க்கு உரியாள், பிறர்க்கு உரியாள் தோள் தோயா. எவ்வளவு நம்ம பாருங்க, இந்த இதுல வந்து கம்ப்ளீட்டா இந்த உலகத்திலேயே வந்து பெரிய பண்புன்னு அதை சொல்லும்போது எல்லா ஆண்களுக்கும் இது வந்து ஒரு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒழுக்கம். நீங்க வந்து இந்த புராணங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதுல வந்து கதைகள் வந்து எவ்வளவோ வந்து எப்படி எப்படி இல்லாமோ வந்து கதைகள் மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கதைகளை கேட்கறதுனால வந்து நமக்கு வந்து எந்த விதமான ஒரு ஒழுக்கங்களுமே அதுல வந்து கற்பிக்கப்படவே இல்லை. ஆனா இதுகளை தான் நாம வந்து ஒரு பெரிய நூல்களாக அறநூல்களாக எடுத்துக்கிட்டு நாம தூக்கி வச்சு கொண்டாடுறோம். ஆனா அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அதுல இந்த திருவள்ளுவர் இதை வந்து நமக்கு டைரக்டாவே வந்து இந்த இதுல சொல்றாரு. அப்போ நம்ம வந்து இப்படிப்பட்ட இதுகளெல்லாம் சொல்லும் பொழுது அந்த மாதிரி நமக்கு சொல்லப்பட்டவைகளை எல்லாத்தையும் அவர் வந்து நிராகரிக்கிறார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை நிராகரித்து நமக்குன்னு உள்ள இந்த ஒரு இந்த ஒரு ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் திருக்குறளில் நமக்கு திருக்குறள் நமக்கு சொல்லி சென்றிருக்கக்கூடிய ஒழுக்க நெறி. ஒரு ஒரு பெரிய பிரசங்கியார் வந்து அவர் வந்து அவரு இன்னும் இருக்கிறாரு, பெரிய பிரசங்கியாரு, ஒரு கிறிஸ்துவ மதத்துல ஒரு பெரிய பிரசங்கியார். அவர் வந்து ஒரு கூட்டத்துல வந்து பேசும்போது அவரு கேட்கும் பொழுது அவர் சொன்னாரு, சமுதாயம், அவரு நம்ம தமிழ் மகன் தான், அவரு சொன்னாரு, மக்களுடைய வாழ்க்கையில வந்து வேசித்தனம் நிறைந்ததாக இருக்கு. இதெல்லாம் நாம வந்து கண்டிப்பாக இவரை எல்லாவற்றையும் நிராகரித்து இந்த தன்மையிலிருந்து இந்த தமிழ் சமுதாயமானது வெளியே வர வேண்டும். இன்னைக்கு அப்படித்தான் இன்னைக்கு வந்து இந்த சூழ்நிலையில வந்து நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதனால இத அவரு வந்து இந்த பிரச்சாரங்கள்ல வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லா ஒழுக்க நெறிகளையும் அவர் சொல்றாரு. ஆனா அவர் வந்து அந்த கிறிஸ்தவ மதத்தை அனுசரிச்சு தங்களுடைய மதத்தை வந்து பரப்புறதுக்காகலாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம்.
அத சொல்லும் பொழுது அப்ப இதை வந்து நான் வந்து ஆஹ், கொஞ்ச காலத்துக்கு முன்னால அப்ப இதை நான் வந்து கேட்டேன், என்னடா இவர் இவ்வளவு ஆஹ், ஒட்டுமொத்தமான ஒரு இன்டைட்மெண்ட், ஒரு சார்ஜ் ஷீட், அப்படி ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்ப நமக்கு வந்து அந்த அதிகமான இந்த ஒழுக்க நெறிகள், அதுக்கப்புறம் வந்து இந்த ஆண் பெண் ஒழுக்க ஒழுக்க நெறிகளை பற்றி எல்லாம் கூட அதிகமான ஒரு ஒரு அதை சிந்தித்து அதை அதிகமா சிந்திச்சு பார்க்கல, சமுதாயத்தை வந்து அதிகமா வந்து உற்று நோக்கல. அப்ப அவர் என்ன இவ்வளவு பெரிய சார்ஜ் வந்து சொல்றதா அப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கூட அந்த நேரத்துல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கொஞ்சம் கோபம் வந்துச்சு, ஏன்னா இப்படியெல்லாம் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இவைகளை எல்லாம் நாம் வளரும் பொழுது, இந்த உலகத்தை நாம் வந்து உற்று பார்க்கும் பொழுது, இன்றைய சூழ்நிலைகளை எல்லாம் நாம் வந்து பார்க்கும் பொழுது, இவைகள் வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக வந்து அந்த இந்த வேசித்தனம் என்பது வந்து ரொம்ப நடந்துகிட்டு. அப்போ இதுகளுக்கெல்லாம் வந்து காரணம் என்னன்னா, நாம வந்து நம்முடைய ஒழுக்கங்கள் வந்து இந்த ஆண் பெண் ஒழுக்கத்துல வந்து ஆண்களுக்கு வந்து இன்னும் வந்து நம்முடைய பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனென்றோ ஆன்ற ஒழுக்கு அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து இன்னும் வந்து நம்ம மத்தியில முழுமையா வந்து அந்த சமுதாயம் வந்து அதை தன்னுடைய உள்ளத்திற்குள்ளே வந்து அதை வாங்கிக் கொள்ளது. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து சமுதாயத்துல இருக்கக்கூடிய வந்து பல்வேறு நிலையில பார்த்தால் எந்த அவனவன் அவனவனுக்காகத்தான் வாழ்கிறான் என்று. முன்னால் அப்படி இல்லை. இன்னைக்கு அவனவன் அவனுக்காக வாழ்றான்.
ஆக இதை வந்து இந்த அந்த இப்படி வாழும் பொழுது அவன் வந்து ஆஹ் தன்னுடைய தகப்பன், தாய், ஆஹ் சகோதரி அல்லது மூத்தவர்கள் அல்லது கஷ்டப்படுறவங்க அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஒரு மக்களிடையே வந்து இருக்கக்கூடிய அந்த அவங்க கிட்ட உள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நீ வந்து நீ மற்றவனுக்கு நீ பார்க்க வேண்டாம். அதனாலதான் வந்து வந்து பைபிள்ல வந்து நீ உன்னுடைய அயலானை நேசின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். நீங்க வேற எங்கேயும் நீங்க போக வேண்டாம், உங்களுடைய அயலானை நீங்க பார்த்தாலே போதும். அப்போ வந்து தெரியும். நீ அயலான் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்து வீட்டுக்காரன் அது அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம வந்து போயிடக்கூடாது. அயலான் அப்படிங்கிறவங்க வந்து இந்த அயலானை நாம நேசிக்க முடியாமல் வந்து போகும் பொழுது இப்படி கடைசியில் எல்லாருமே அயலான், தாய் தகப்பன் எல்லாரும் வந்து அயலான். அப்போ யாரும் யாருக்கும் அன்பு செய்யறதுக்கு இன்னைக்கு ஆளே இல்லை. அப்படி ஒரு நிலை வந்து ஒரு ஒரு இறங்கத்தக்க நிலை வந்து இன்னைக்கு இருக்கு நண்பர்களே, அதை தெரிஞ்சுக்கிறீங்க. இதை வந்து ஆஹ், நம்முடைய ஒட்டுமொத்தமான தமிழ் சமுதாயமாக இருந்தாலும் சரிதான், அல்லது இந்திய சமுதாயமாக இருந்தாலும் சரிதான், இதையெல்லாம் வந்து இந்த மென்டாலிட்டி, இந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த இந்த மனோபாவங்களை வந்து மாற்றி அந்த கம்யூனிட்டி பேஸ்டா வந்து வாழ்றதுக்கு இல்லாம எல்லாம் இண்டிவிஜுவாலிட்டி, இண்டிவிஜுவாலிட்டி. எனக்கு தெரிஞ்சதை நான் செய்வேன், எனக்கு உள்ளது, யாருக்கும் நான் வந்து கொடுக்கணுங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாமே நானே தும்பேன், எல்லாம் நானே வச்சு தும்பேன். இது யாருக்கும் உள்ள நடக்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, தகப்பன் தாய்கிட்டயே செய்யறான் இவன். என்னுடைய ஜெனரேஷன்ல என்னுடைய ஜெனரேஷன்ல வந்து என்னுடைய தகப்பனாரு அவங்க அதுக்கப்புறம் மற்ற குழந்தைகள் ஆஹ் உள்ள அவங்களுக்கெல்லாம் பணங்கள் போச்சு. இன்னைக்கு உள்ள ஜெனரே இன்னைக்கு உள்ளதுல அதே இது வந்து என்னுடைய பிள்ளைகள் வந்து என்கிட்ட இருந்து அதே மாதிரி வந்து கேட்டாங்களே ஒழிய யாரும் கொடுக்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
எல்லாரும் ஆக உரலுக்கு ஒரு பக்கம் இடின்னா இந்த இந்த ஜெனரேஷனுக்கு பேரு என்னன்னு தெரியல. ஒருவேளை நான் நைன்டீன் ஃபிஃப்டியில பிறந்தது, ஃபிஃப்டி ஒன்ல பிறந்ததுனால அந்த இதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்களோ, இல்லைன்னா நைன்டிஸ் கிட்ஸ் சொன்னா கூட இவங்களுக்கு ரெண்டு பக்கம் இடி, தகப்பனுக்கும் கொடுக்க வேண்டியது இடி, இங்க மகனுக்கும் கொடுக்க வேண்டியது. இது வந்து இப்படி இந்த மாதிரிலாம் ஒழுக்கங்களை வந்து நீங்க வந்து இந்த ஒழுக்கங்களை எல்லாம் நீங்க வந்து ஒவ்வொன்றா இழக்க இழக்க முழுக்க முழுக்க வந்து காட்டு மிராண்டி காலத்துக்கு வந்து போயிட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் அந்த தின்னு இந்த உணவு முறைகள்ல மற்ற முறைகள் எல்லாத்துலயும் வந்து இன்னைக்கு பிளானட்டே வந்து க்ளோஸ் பண்ற அளவுக்கு வந்து பிளானட்டை காப்பாற்ற வேண்டியிருக்கு. இவ்வளவு காலமும் கொடுத்த அந்த இதுல இந்த உலகத்தை இவ்வளவு காலமும் வந்து மக்களுக்கு அவ்வளவு கொடுத்த இந்த உலகத்தை இன்னைக்கு நாம காப்பாற்ற வேண்டியிருக்கு. ஓசோன் படலங்கள் வந்து ஓட்டையாயிற்று. இதெல்லாம் வந்து எதுக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தினுடைய செல்வங்கள் அப்படியே ஆஸ் it is வந்து நம்ம வந்து எந்த டெவலப்மெண்ட் செய்யாம இருந்தாலுமே எல்லா மக்களும் நல்லா சாப்பிடுறதுக்கு நிறைய தடவை சாப்பிடுறதுக்கு வழி. ஆனா என்னமோ ஒண்ணும் இல்லாம தான் சமுதாயம் மாதிரி, ஒண்ணுமே இல்லாத மக்கள் மாதிரி ஒரு காசா போல பகுதிகள்ல ஒரு வார் நடக்கக்கூடிய இடத்துல நாற்பதாயிரம் மக்களை கொன்றுருக்கான். சர்வசாதாரணமா கொல்றான் ஐயா. நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேரை வந்து இன்னைக்கு கொன்றிருக்கான். அவன் வந்து அந்த இடத்துல வந்து ஐயோ எனக்கு வந்து ஒண்ணுமில்லைன்னு சொல்றதுக்கு நியாயம் இருக்கு. அப்ப ஒவ்வொரு பிக்சர்களையும் காமிக்கான். இப்படி இப்படிலாம் வந்து மக்கள் வந்து வரிசைக்கு ஒரு பிரெட்டு துண்டுக்கு வரிசையில நிக்காங்களே அப்படின்னு சொல்லி. உண்மையில வந்து என்ன நிலை அப்படி இல்லைல்ல. இந்த உலகத்தினுடைய வந்து இந்த செல்வம், இந்த வளம், இதுகள் எல்லாமே வந்து ஆஸ் it is development ஆக்டிவிட்டிஸை விட்டாலுமேயே எவ்வளவோ காலம் சாப்பிடலாம். இந்த உலகத்தை டேமேஜ் பண்றதை நிப்பாட்டிடலாம். எதுக்கோ வந்துகிட்டு என்ன ஒரு ஆசையில வந்து இப்படியெல்லாம் டெவலப்மெண்ட்டை வந்து நான் அங்க பார்த்தா நான் டங்ஷன் எடுக்கணும்னா, இங்க பார்த்தா வந்துகிட்டு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை வந்துகிட்டு விமான நிலையம் கட்டணும்னா, இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலத்தை கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு எல்லாரும் பிளைன்ல வந்து போய்கிட்டு இருக்கவா. இதுதான் வந்து வாழ்க்கையில கடைசியா எஞ்சினதா? ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு அந்த வாழ்க்கை வாழ வேண்டாமா? இதுகளை எல்லாம் வந்து வாழ முடியாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஒழுக்க நெறிகள் குன்றுறதுனால. இன்னைக்கு வந்து இந்த யாரும் யாருக்காகவும் வந்து அவர்கள், நீ யாருக்காக வாழாட்டாலும் கூட பரவாயில்லப்பா, நீ வந்து உன்னுடைய தாய் தகப்பனுக்கு வந்து உன்னுடைய கடமையை செய்யலாம்ல. அதே இல்லையே, நீ அவ்வளவு அடிச்சு பத்துறான், அங்க அனுப்புறான், இங்க அனுப்புறான், சொத்துக்காக தாய் தகப்பனை கொல்றான். இதுதானே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்காக நான் வந்து இவ்வளத்தையும் நான் வந்து இந்த டைவர்ஷன் போற மாதிரிலாம் நீங்க தயவு செய்து நினைக்கணும். ஒரு தடவை வந்து உள்ளத்துல உள்ள ஒரு பெரிய வருத்தம், ஆஹ் இதுல வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால, அன்பே கிடைக்காம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த இடத்துலயும் இல்லை சார். கோயில்னு சொல்றான், கோயிலுக்கு வந்து போறோம், எல்லாரும் இண்டிவிஜுவலா தான் இருக்கா, போயிட்டு அந்த வாரம் வெளியே யாராவது யாருக்கும் உதவணும் அப்படிங்கிறதுலாம் இப்ப கிடையாது. அவன் அவன் திங்கணும், அதுக்கப்புறம் வந்துட்டு சேர்க்கணும். பணக்காரன் பணக்காரனோட தான் வந்து இந்த பணம் உள்ளவனோட தான் வந்து அவன் சேர்ந்து அதை வந்து ஆஹ் அந்த தன்னுடைய மகனையோ மகளையோ வந்து அதுல ஒரு சம்பந்தம் பண்ணி இன்னொரு பணக்காரனோட தான் சேரணும்னு நினைக்கிறாங்க. ஆக இந்த பணத்தாசை வந்து இன்னைக்கு அப்படி பெரிய உச்சத்தை தொட்டுட்டு எங்க ஆக மக்களில் இதனால வந்துகிட்டு நீங்க வந்து கீழே இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அது ரொம்ப கஷ்டங்களை மக்களுக்கு கொடுக்குது. நான் வந்து இன்னைக்கு வந்து திருவள்ளுவர் வந்து அந்த நலக்குரியார் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா, நலக்குரியார் யாருன்னு கேட்க வா, இதெல்லாம் வந்து சொல்றவங்க எல்லாம் அந்த எல்லாத்துக்கும் இதுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல காரியங்கள், நல்ல மனுஷன், அதை வந்து அவனுக்கு வந்து எல்லா வகையிலையும் ஒரு நல்லது கிடைக்கணும் அப்படின்னு நீ சொன்னினா அது யாரு, அது யா- அது யாருக்கு கிடைக்கணும்? நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயார். இதுதான் ஆனா இன்னைக்கு நலக்குரியார் யாமெனின்கிறது இதுக்கு நேர் அந்த எதிர்மாறா மக்கள் மத்தியில தான் வந்து இந்த நலக்குரியார் அவ்வளவோ இந்த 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 உல உலகத்தினுடைய நலன்கள் எல்லாம் யாருகிட்ட போய் சேருதுன்னா இதுக்கு நேர் எதிர்மாறான பிறருடைய பெண்டாட்டியினுடைய தோள் தோய்பவர்கள். இப்படி இந்த இந்த பக்கமும் போய்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரு பெரிய மறுமலர்ச்சி கண்டிப்பா வந்து நமக்கு வந்து வந்து சேரும். சரி நண்பர்களே, ஆமா இன்னொரு குறள் இருக்கு, அதை நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.